நிறைய பேருக்கு இந்த ப்ராடக்ட் என்ன அப்படின்றது டவுட்டாகவே இருக்குது. ஸோ அது எதுக்காக யூஸ் பண்ணுறோம், என்ன பூஜைக்காக யூஸ் பண்ண போகிறோம், இந்த வளையல் மாலை எப்படி கோக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். ஏற்கனவே நிறைய வீடியோஸில் இந்த வளையல் மாலை வந்து நம்ம வீட்டில் நாமளே எப்படி செஞ்சுக்கலாம் அப்படின்றத வீடியோ போட்டிருக்கேன். இது என்னுடைய ஆர்டர். ஸோ இந்த ஆர்டர் நான் எப்படி ப்ராசஸ் பண்ணுறேன் அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றின டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக, அதாவது நீங்கள் இதை என்கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சாலோ, இல்லை நீங்கள் வாங்கி இதை மாலையாக கோக்கணும்னு நினச்சாலோ எப்படி செய்யணும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோஸ் எதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே, இது இப்போது நம்மளுடைய பூஜா டிவைன் ப்ராடக்ட்ஸில் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு அக்சசரி. இது எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, லக்ஷ்மி பூஜைக்கு நூற்றி எட்டு பீசஸ் இந்த வளையல். கண்ணாடி வளையல்னாலே வந்து விசேஷமான பொருள், மங்களமான பொருள்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மிக்கு உகந்த பொருள். இந்த பொருள் வந்து பெரிய பெரிய வளையல் மாலையாக நம்ம ஆடி மாதத்தில் ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்பாளுக்கு, அம்மனுக்கு எல்லாருக்குமே நம்ம வந்து செஞ்சு போடுவோம். இப்போ நீங்கள் ரெகுலராக உங்கள் பூஜை அறையில் ஒரு சுவாமி படத்துக்கோ அம்பாள் படத்துக்கோ இல்லை சிலைக்கு வந்து நீங்கள் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி வளையலை வந்து சின்ன சின்ன வளையல்களாக உங்களுக்கு நிறைய கலர்ஸில் வந்து இது கிடைக்குது. முக்கியமான பேசிக் கலர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த ரெட்டு, க்ரீன் கலர், அப்புறம் எல்லோ கலர். அது தவிர்த்து orange colour, white, brown, dark blue, next பார்த்திங்கன்னா பிளாக் கலர் கூட கிடைக்கும். எல்லா கலர்ஸுமே என்கிட்ட வந்து ஸ்டாக் இருக்குது. ஸோ அப்படி உங்களுக்கு வேணும், பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு என்ன கலர் வேணும், எதர் நீங்கள் மாலையாக வேணுமா இல்லை வந்து உங்களுக்கு லூஸ் கண்டென்ட், அதாவது நூற்றி எட்டு பீசஸாக வேணுமா அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அதோடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் அனுப்பிடுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் வீட்டில் இதை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு உள்ளன் த்ரெட் எடுத்துக்கோங்க. இல்லைனா கோல்டன் லேஸ் மாதிரி கிடைக்கும். பட் லேஸில் நீங்கள் கட்டினீங்கன்னா வளையல் ரொம்ப சின்னதாக இருக்கும். லேஸ் கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த வளையலுடைய சைஸ், அந்த அழகாக மாலையாக தெரிய தெரிகிற இடம் வந்து கொஞ்சம் பிளாக் ஆன மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஷாப்போ இல்லை டெய்லரிங் ஷாப்பில் போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி உள்ளன் த்ரெட்ஸ் கேட்டிங்கன்னா கிடைக்கும். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரில் வாங்கிட்டு ரெண்டு ரெண்டு லைனாக எடுத்துக்கணும். நல்லா ரெண்டு லைனாக கொஞ்சம் லென்த்தியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றி எட்டு பீசஸ் வச்சு கட்டும்போது உங்களுக்கு நடுவில் நூல் வந்து முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் நாட் போட்டு இன்னொன்று ஜாயின் பண்ணணும். ஸோ அந்த கஷ்டம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாக எடுத்துக்கோங்க. நான் வந்து நல்ல லென்த்தான நூல் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நம்ம உள்ளே விட்டு எடுக்கும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது நம்ம பழக பழக ஈஸியாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு வலையில் வந்து நாட் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்லோ மோஷனில் ஒரு கிளிப்பிங் காமிச்சிருப்பேன். எடுத்துட்டோன்னா நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாலை வந்து நல்லா என்னென்ன கலர்ஸ் வேணுமோ, உங்களுக்கு மிக்சடாக வேணுமா இல்லை plain red, plain green, plain yellow அந்த மாதிரி வந்து நீங்களாக கஸ்டமைஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த ஒரு வளையலுக்குள்ளே ஜஸ்ட்டு ஒரே ஒரு ரொட்டேஷன் மட்டும் நீங்கள் அந்த நூலை எடுத்துட்டு நல்லா க்ரிப்பாக கையில் அந்த ஒரு வளையலை பிடிச்சி கொஞ்சம் நூலை டைட்டாக எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த வளையல் வந்து நிற்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் லூஸாக அது வழிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கிரிப்னஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். க்ரிப்பாக நீங்கள் பிடிச்சிட்டு லாஸ்ட்டில் நாட் போட்டிங்கன்னா எத்தனை நாள் ஆனாலும் அந்த மாலை வந்து உங்களுக்கு நல்லா ஃபிக்ஸடாக நீங்கள் எந்த சுவாமி படத்துக்கு போடுறீங்களோ அது அப்படியே இருக்கும். நான் வந்து என்னுடைய காமாட்சி அம்மன் படத்தில் போட்டிருப்பேன், நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு படத்தில் ஆணி இருந்துச்சுன்னா நீங்கள் லாஸ்ட்டு ரெண்டு எண்டில் வந்து இந்த மாதிரி நாட் போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அது விழுந்துரும் அப்படின்னு பயமாக இருந்துச்சுன்னா டபுள் டேப் இருந்துச்சுன்னா பேக் சைடு அந்த படத்துக்கு பேக் சைடில் நீங்கள் அந்த டபுள் டேப் போட்டு ஒட்டி வச்சுக்கலாம். நீங்கள் மந்த்லி ஒன்ஸோ இல்லை வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் எடுத்துட்டு லைட்டாக ஈர துணி வச்சு தொடச்சிட்டு திரும்ப வந்து அந்த மாலையை நீங்கள் சுவாமிக்கு சாத்திடலாம். அதே மாதிரி ஐடல்ஸு சிலை வச்சுருப்பீங்க, சிலைகள்லாம் வந்து ஒவ்வொரு சைஸில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுவாமி சிலைக்கும் இந்த மாதிரி மாலை செஞ்சு போட்டுக்கலாம். இதோடைய கவுண்டிங் எப்படி போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து நூற்றி எட்டு பீசஸ் போடுவேன். அப்படி இல்லைன்னா வந்து ஐம்பத்தி ஏழு பீஸ், அதாவது ஒற்றைப்படையில் வர மாதிரி நம்ம வந்து கோர்த்து அதை கவுண்டிங் வந்து வச்சுக்கணும். நூற்றி எட்டு ரொம்ப விசேஷம். அதில் பாதி பாதின்னும் போது ஐம்பத்தி நாலு வரும். ஸோ ரெண்டுமே கவுண்ட் பண்ணால் நைனில் முடியும். அதுவும் விசேஷமானது தான். அதுக்கப்புறம் சின்ன சின்ன அம்பாள் சிலைலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்பது பதினொன்று அந்த மாதிரி இந்த சின்ன சைஸில் நீங்கள் கோர்த்து மாலை போட்டுக்கலாம். ஒரு அம்பாள் சிலைக்கு அழகாக நீங்கள் வந்து ஒரு வஸ்திரம் சாத்தி இந்த மாலை போட்டு பூ வச்சிங்கன்னா அவ்வளோ அம்சமாக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது என்ன பொருள்னு தெரியாததுனால இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இதை பற்றின டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதோடைய கலர்ஸ் எல்லாம் வந்து பேசிக் கலர் நம்ம முக்கியமாக யூஸ் பண்ணுறது இந்த மஞ்சள், சி சிவப்பு கலர் அண்டு க்ரீன் கலர், பச்சை கலர். ஸோ இந்த மூணு கலர் ரொம்ப விசேஷம். எந்த சுவாமிக்கு வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். உள்ளன் த்ரெட் யூஸ் பண்ணி கட்டிக்கோங்க. என்னோடய ப்ராடக்ட்ஸ் வந்து எதில் அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேருக்கு தெரியல.
மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் தான் ப்ராடக்ட் லிஸ்ட்டில் இருக்கும், இல்லைன்னா வீடியோ ஷார்ட்ஸில் தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இதை தவிர்த்து இன்ஸ்டாகிராம் பேஜ் பிராஸ் பொட்டிக் அப்படின்ற பேஜில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வரைக்கும் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கோ அதெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இன்ஸ்டாகிராம் பேஜ் என்னுடைய அஃபிஷியல் பேஜும் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஐடி கொடுக்குறேன், அதுலேயும் போயிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ என்ன ப்ராடக்ட்ஸ் வந்து நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன், அதாவது நம்மளுடைய பூஜைக்கு ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ் தான் மேக்ஸிமம் இருக்கும். அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நிறைய பேருக்கு என்ன இருக்குது அப்படின்றது தெரியல, திரும்ப திரும்ப வந்து நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ என்ன எனக்கு தெரிஞ்சு வீடியோ ஷார்ட்ஸ் நீங்கள் செக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு என்ன மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குன்னு தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் கேட்லாக் இருக்குது. ஸோ அந்த கேட்லாக் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஸோ நீங்கள் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். பர்டிகுலர் ஐட்டம்ஸ், சில ஐட்டம்ஸ்க்கு வந்து ப்ரைஸஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டேன். அது இந்த மாதிரி மாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ஆஃப் லென்த் கேட்பாங்க, சில பேர் வந்து சின்னது கேட்பாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி போட முடியாது. நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு அது டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். ஸோ நீங்கள் இதை வந்து வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து பேக்கிங் எப்படி நீங்கள் அனுப்புவீங்கன்ட்டு ரொம்ப வரி பண்ணிக்க வரி பண்ணிக்கிறாங்க. ஸோ ரொம்ப வரி பண்ண வேண்டாம். பேக்கிங்லாம் வந்து பக்காவாக இருக்கும். எந்த ஸ்டேட்டு எந்த பிளேஸ்க்கு வரணும் அப்படின்னாலும் என்னோடய பேக்கிங்கில் உங்களுக்கு எந்த ஃபால்ட்டும் இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு நான் ப்ராடக்ட் வைக்கும்போது அது சென்ட் பண்ணும்போது உங்களுக்கு பிக்சர்ஸ் அனுப்பிடுவேன், ப்ளஸ் ட்ராக்கிங் நம்பரும் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். அதனால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மோரோவர் நீங்களும் வந்து ப்ராடக்டை அன்பாக்ஸ் பண்ணும்போது எனக்கு ஒரு வீடியோவோ இல்லை வந்து பிக்சர் அனுப்புனீங்கன்னா அதுவும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். மோஸ்ட்லி நான் வந்து கஸ்டமர்ஸ்க்கு அனுப்பிட உடனே ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் அனுப்பிடுவேன். ஒன்ஸ் அவங்க ப்ராடக்ட் கெட் பண்ணதுக்கப்புறம் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதுதான் ப்ரொசீஜர். சிஓடி ஆப்ஷன் நம்ம ப்ராடக்ட்ஸ்க்கு கிடையாது ஆஸ் ஆஃப் now. Maybe ஃப்யூச்சரில் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ராடக்ட்ஸை வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வித்தின் த்ரீ டு ஃபைவ் டேஸில் வந்து தமிழ்நாடு உங்களுக்கு கிடச்சிரும். அதர் ஸ்டேட்ஸ் கொஞ்சம் டைம் ஆகும். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். Thank you.